நடிகர் கமலஹாசனோட மனசை கவர்ந்து அவர்கிட்ட இருந்து விலை உயர்ந்த வாட்சை கிஃப்டா வாங்கின நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? உலகநாயகன் கமலஹாசன் தமிழ் சினிமாவோட என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தன்னோட அறிவையும் திறமையும் வளர்த்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப வளர்ந்துட்டு வரக்கூடிய முன்னணி ஹீரோக்களும் சரி, இளம் ஹீரோக்களுக்கும் ஒரு குரு அப்படின்னா கண்டிப்பா நம்ம கமலஹாசன் தான். அப்படிப்பட்ட இவர்கிட்ட இருந்து ஒரு கிஃப்ட் கிடைக்குது அப்படின்னா அதை மிகப்பெரிய பொக்கிஷமா தான் நடிகர்கள் பாக்குறாங்க. முக்கியமா கமல் கூட சேர்ந்து நடிச்ச நடிகர்கள் அசாத்திய திறமையை பாராட்டுற விதமா அவங்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கமல் தன்னோட சொந்த செலவுல காஸ்ட்லியான வாட்சை கிஃப்டா கொடுத்துட்டு இருக்காரு. கமல் கிட்ட இருந்து ஒரு கிஃப்ட் வாங்குறதெல்லாம் ஒரு அந்தஸ்து மாதிரி தான், எல்லாராலையும் ஈஸியா வாங்கிட முடியாது. கமல் பாக்குற எல்லாரையுமே பாராட்டுறது கிடையாது. திறமையும் நடிப்பும் இருந்தா மட்டும்தான் கமலோட மனசுல ஒரு நீங்காத இடத்தை பிடிக்க முடியும். கமலஹாசன் எழுதி டைரக்ட் பண்ணி தயாரிச்ச படம் தான் ஹேராம். இதுல அவர் ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. கூடவே அவருக்கு இணையான முக்கியமான கேரக்டர் அப்படின்னா ஷாருக் கான். அவர் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு ஒரு ரூபா கூட சம்பளமே வாங்காம கமலுக்காக இந்த முக்கியமான கேரக்டர்ல நடிச்சு கொடுத்தாரு. அந்த டைம்ல ஷாருக் கானோட நடிப்பை பாராட்டி அவருக்காக ஒரு காஸ்ட்லியான வாட்சை கிஃப்டா கொடுத்தாரு கமல். இதை தொடர்ந்து ஒரு காமெடி படத்தை கண்டிப்பா சொல்லி ஆகணும். இந்த படத்தை பார்த்தா இப்பவுமே நீங்க விழுந்து விழுந்து சிரிப்பீங்க, வயிறு வலியே வந்துரும். அந்த அளவுக்கு இந்த படத்துல காமெடியில பின்னிருவாங்க. கோவை சரளாவும் கமலும் ஒன்னு சேர்ந்து கலக்கிய படம் தான் சதி லீலாவதி. இந்த படத்துல கமலோட நண்பரா ரமேஷ் அரவிந்த் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல ரமேஷ் அரவிந்த் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இவரோட டெடிகேஷன் பார்த்து ரொம்ப வியந்து போயிருக்காரு கமல். கண்டிப்பா அவருக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்ற யோசனையில ஒரு காஸ்ட்லியான வாட்சை இவருக்கு கிஃப்டா கொடுத்திருக்காரு. ரமேஷ் அரவிந்த் கமல் தனக்கு கொடுத்த வாட்சை ஒரு கௌரவமா நினைக்கிறேன் அப்படின்னு நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அடுத்ததா சொல்லணும் அப்படின்னா கமல் நடிக்கக்கூடிய படங்கள்ல புதுசா ஒரு நகைச்சுவை கேரக்டர் தேவையே இருக்காதுன்னு சொல்ற அளவுக்கு தனியாளா காமெடியை ஹேண்டில் பண்ணிருப்பாரு. கமலோட படங்கள்லாம் பாருங்க, மிகப்பெரிய காமெடியன்ஸ் இருக்கிறது ரொம்ப ரேரா தான் இருக்கும். ஏன்னா காமெடியில அவரே கலக்கிடுவாரு. அந்த விதத்துல இவரோட நடிப்புல காமெடி படமா வந்ததுதான் தெனாலி. இவர் கூட ஜெயராம் சும்மா பட்டையை கிளப்பியிருப்பாரு. அந்த சமயத்துல ஜெயராம பாராட்டுற விதமா கமல் அவருக்கு ஒரு காஸ்ட்லியான வாட்சை கிஃப்டா கொடுத்திருப்பாரு. இதை தொடர்ந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி லோகேஷ் இயக்கத்துல கமல் நடிப்புல வெளிவந்த விக்ரம் படம் ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹிட் ஆனது நமக்கு தெரியும். இதுல கிளைமேக்ஸ் காட்சியில சூர்யா ரோலக்ஸ் அப்படின்ற கேரக்டர்ல வெறும் 5 நிமிஷம் தான் வருவாரு. அந்த 5 நிமிஷத்திலேயே மொத்த பேரையும் தூக்கி சாப்பிட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு அந்த கேரக்டர் இப்ப வரைக்குமே மிகப்பெரிய தாக்கத்தை ரசிகர்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி அந்த கதாபாத்திரத்துக்கு சூர்யா எந்த ஒரு சம்பளமும் வாங்காம நடிச்சு கொடுத்திருந்தாரு. இவரோட நடிப்புக்காகவே கமல் 55 லட்சம் மதிப்புள்ள ரோஸ் கோல்டு மூலம் உருவாக்கப்பட்ட வாட்சை கிஃப்டா கொடுத்திருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.